போல் 72 வெள்ளர வானர சேனையும் முன்னடக்க வானர தீபன் வாலிதோ வருகின்றேனே, வாலிதோ வருகின்றேனே, வாலிதோ வருகின்றேன். வாலிதோ வந்தேன், அதிபதி வாலிதோ வந்தேன், வாலிதோ வந்தேன், அதிபதி வாலிதோ வந்தேன். வானவர் வானவர் யாவும் வருக, வானவர் வானவர் யாவும் வருக. கண்டு வருக. வாலிதோ வந்தேன், அதிபதி வாலிதோ வந்தேன். இதுதான் கிஷ்கிந்தாபுரி. இந்த கிஷ்கிந்தாபுரியிலே 72 வெள்ளர வானர சேனைகளின் தலைவன் வாலி வருகிறேன் என்று சொன்னார். யாவரிமனை கண்ட மாத்திரத்திலே கை கட்டு வாய்ப்புதைத்து எனக்கு யாவல் புரிய வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலர்கள் தாய் யாரங்கே?
ஆஹா, ஏம்மா என்னடா ஆச்சு இந்த குரங்குக்கு? என்ன போல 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 போலன்னு இருக்குது எல்லாமே. ஆ, கிரீஸ் போட்ட மாதிரி இருக்குதே. போல போல. என்னதா?
என்ன யாருன்னு தெரியுதாடா? அட வாடி, என்ன பேர் படைத்த வீரனானடா? வீரனானடா, பல சூரன் தானடா? வீரனானடா, பல சூரன் தானடா? வாடி என்ன பேர் படைத்த வீரனானடா?
கொட்டாளம் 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 கொட்டாளம்.
பொட்டியா பொட்டியா பொட்டியா.
என்ன முந்திரி கொட்டையை வச்சுங்க.
ஐயோ ஓ,
ஐ என்ன அது லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்குன்னு
அது இப்பதான் கிரீஸ் போட்டு வச்சுக்கிறேன். டொழுக்கு புடுக்கு தான் ஆடின்னு கிடக்கும்.
கிறுக்கி முறிக்கணும்.
ஆமா.
ஏடே வராந்தேருது.
ஐ ஆ
ஆமா, திருப்பதி போ உண்டியா கட்டி தொங்க விட்டுக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா.
சில்லறையா இருந்தா கலகலன்னு கேட்கும், நோட்டா இருந்தா லொடுக்கு புடுக்கு லொடுக்கு புடுக்கணும்.
இது சில்லற கொடியாது. நோட்டு அந்த தான் அப்படி மொயமா இப்போ மொய் இப்போ வய வயன்னு இருக்கும். ஆமா, சொல்ற அந்த கல கல கலன்னு.
முதல்ல வாயில விட்டேன், இப்ப எதில் விட போறேன்னு தெரியல உனக்கு.
ஆ அம்மா ஃபர்ஸ்டே வாயில விட்டுக்கிறோம் போகுது. முன்ன எதில் விடுவானோ தெரியாது.
ஐ ஏழையும் ஆற்று வேணாடா, ஏழையும் ஆற்று வேணடா, ஆற்று வேணடா, உயிரை போட்டு வேணடா, ஆற்று வேணடா, உயிரை போட்டு வேணடா, வாடி என்ன பேர் படைத்த வீரன் நானடா.
ஏய் என்ன ஒரு குறைன்னா சட்டி தான் ஒரு குறை.
என்ன பண்ற?
பருப்பு கடையினா.
உன் பருப்படுப்ப நான் கரைஞ்சு போடுறேன்.
ஐயோ ஆமா,
பருப்பா கடையில உன் பருப்பை நான் கரைஞ்சிடுறேன். இப்போ உங்க அப்பன்ல இருந்து உங்க ஓத்தால இருந்து பார்த்த பருப்பு குரங்கு இது.
அவ்வளோ வேணாம். ஆமா,
உன் பருப்பு என்கிட்ட வேவாது, உன் பருப்பை நான் எடுத்துருவேன்.
அப்படி அன்ற
இப்போ எப்பா தோரம் பருப்பா, உளுத்தம் பருப்பா, சிறு பருப்பா, பெருப்பருப்பா?
இல்ல மத்து போட்டா மட்டும் தான் கட்டாய முடியும். சிறு பருப்பு. ஆமா.
சிறு பருப்புல இருந்து தான் இங்க வந்துக்கிறேன் நான். உன் பருப்பு எடுக்கும்
ஐயோ என் பருப்பு ஏத்துறாது.
வானாடா கண்ணு.
ஆ ஆ
ஏய், நான் யார்? 72 வளர சேனைகளின் தலைவர் வாலி.
ஆ
அதோ பார், கிஷ்கிந்தாபுரி என்னுடைய நாடு.
ஆ ஆமா.
இந்த கிஷ்கிந்தையிலே 72 வளர வானர சேனைகளின் தலைவனாக வாலி என்று பெயர் படைத்து சீரும் சிறப்போடு நீதியனும் சிம்மாசனத்தில் இருந்து நேர்மையனும் செங்கோலை கரத்து பிடித்து சத்தியம் தவறாத உத்தமனாக வாலி என்று வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆ ஆமா ஆமா ஐயா. ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆமா ஐயா.
இப்ப தெரியுதா யாருன்னு?
ஐயா இப்ப தெரியுதுங்க ஐயா.
தெரியுதா?
ஆ தெரியுது.
என்ன தெரியுது?
நீங்க தான் வாலி என்றது.
வாலியா பகிட்டியா?
ஐ ஓ
ஐ வாலியா பகிட்டியா?
இல்ல ஜப்பு.
எக்கு நீ வந்திய
அம்மா நக்கு சொல்றான் போகுது அம்மா. ஓ ஆ
இருந்தாலும் ஒரே ஒரு ஆசை.
என்ன ஆசை?
நீ கோயிலுக்கு போய்கிறியா?
நான் போனது கிடையாது.
திருப்பதிக்கு போய்கிறியா?
போகலையா ஒன்னும்?
போல.
திருப்பதிக்கா? அந்த மலை மேலே ஏறுவாங்க அதுக்கா?
பின்ன உங்க அக்கா?
எங்க அக்கானா கூட மலை மேலே ஏறிக்கிறேன் ஏறிக்கிறேன்.
ஏழை திருப்பதியில எத்தனை மலை இருக்கு தெரியுமா?
ஓ தெரியாது.
தெரியாது.
ஆஹா எனக்கு தெரியாது.
அப்புறம் இந்த மலை மேலே ஏறணுன்ற?
நான் மட்டும் சும்மா பழக்கா ஜாலியா பசங்க கூட ஏறிட்டேன். ஆமா
ஆமா சரி பரவாயில்ல.
ஆ
ஏதோ மலையில போய் பெறாக்கா பசங்க கூட ஏற்றேன்.
ஆமா.
ஏறின வழியா இறங்குனியா? இறங்குங்க வழியா ஏறினியா?
யாரு அங்க ஒருத்தன் ஜீப் வச்சு சுத்திங்க, அந்த ஜீப்ல இறங்கிட்டேன்.
தம்பி அது இல்ல கண்ணு, மலை மேல ஏறணும்னு சொன்னேன்.
ஜீப்ல ஏற்ற 100 ரூபாமா? ஆ ஆமா.
நியாயம் புள்ள கது.
நான் எப்போ இருக்குதா? ஐயோ அம்மா, இவன் என்ன அம்மா ஓ
ஐ நியாயம் போல கதுரா.
நான் போல இருக்குதா?
மலை மேல ஏறினிய, ஏறின வழியால இறங்குனியா?
ஆ
இறங்குன வழியால ஏறினியா?
ஏறுனா அதே வழியில இறங்குனேன்.
நல்ல பையன்.
ஆ
இறங்குன வழியா நீ ஏறி உருப்படுவ, வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு வருவ.
அப்படியா?
ஆமா, இறங்குன வழி ஏறின வழியா இறங்குன,
ஏறுனா அதே வழியில இறங்கிட்டேன்.
அப்புறம் திரும்ப அதே வழியில ஏறி போனேன்.
ஆமா.
தப்பு இல்லடா, உன்னை சொல்லி குத்தம் இல்லடா.
ஓ
பிறந்த இடத்தை நாடுமே பேதை மட நெஞ்சம், கறந்த இடத்தை நாடுமே கண்.
ஆ ஆ
ஒவ்வொரு ஆம்பளையும் எந்த வழியா வெளியே வரமோ, எந்த தாயின் ஸ்தனத்தை பிடித்து உடலுக்கு உரமுட்டுகிறாளோ அந்த ஸ்தனத்தை பார்த்து தாண்டா ஆசைப்படுறான் ஆம்பளை.
ஆமா ஆமா ஐயா.
அப்போ பிறந்த இடத்தை நாடுமே பேதை மட நெஞ்சம், கறந்த இடத்தை நாடுமே கண்.
ஆ ஆ ஆமா.
இதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்னங்க ஐயா?
எல்லாமே விஷம்.
எல்லாமே விஷம்.
கண்ணிலே கருப்பை வைத்தான், அதுவும் விஷம்தான்.
ஆ அதுவும் விஷம்தான்.
கருப்பு குழி விழி இருக்குல்ல, அதுவும் விஷம்தான்.
ஆமா. அதுவும் விஷம்தான்.
காம்பு நுனியிலே கருப்பை வைத்தான், அதுவும் விஷம்தான்.
ஆமா. அதுவும் விஷம்தான்.
கருவறையிலே கருப்பை வைத்தான், அதுவும் விஷம்தான்.
ஆமா. அதுவும் விஷம்தான்.
இதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ஆ
எல்லாம் தெரிந்தவர்கள் இங்கு யாரும் அல்ல, ஏதும் தெரியாதவர்கள் எவரும் அல்ல.
ஆ ஆமா ஐயா.
அறிந்தோர்கள், ஆசிரியர்கள், கற்றோர்கள், கலைஞர்கள், புலவர்கள், மாமேதைகள் நிறைந்தது இச்சபை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
திருச்சபை லட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை.
ஆமா.
சுருக்கமா இந்த நாடகம் எதுக்கு வச்சிருக்காங்க? ஏன் வச்சிருக்காங்க இந்த நாடகம்?
ஐயா நம்ம ஒருத்தர் இறந்து விட்டாராம், அதுக்கு தான் வாலி மோட்சம்.
தவறாக நினைக்காதே.
ஆ ஆ
டேய், ஏழுமலை, R.K. ஏழுமலை என்று சொன்ன சுத்துப்படு ஊர்லாம் என்ன மாதிரியே தெரியும்.
ஆ ஆமா.
அப்பேற்பட்ட அருமை சகோதரன் அவருடைய தந்தைக்கு கதா காலட்சேபம் பண்ணியிருக்கேன்.
ஆ ஆமா ஐயா.
இதே பாபராயம்பேட்டை சேர்ந்த பழனி, நான் ராமாபுரம் சேர்ந்த மிருதங்க சக்கரவர்த்தி என்னுடைய அருமை சகோதரன் சீனிவாசன் எல்லாம் வந்து பண்ணிட்டு போனோம் இந்த இடத்துல.
ஆ ஆ ஆ ஆமாங்க ஐயா.
அவனுக்கும் இந்த வாய்ப்பு கிடைத்தது.
ஆ
இதற்குள் சாலோப சாமீப சாயிஷம் சாமீபம் என்று சொல்லக்கூடிய நான்காவது பதவி முத்தி மோட்சம் சாம்ராஜ்யம் அடைவான் என்று கனவிலும் நாங்கள் கருதவில்லை.
ஆ ஆமா ஐயா.
பிறப்பது ஒரு நாள், இவ்வுலகத்தில் மனிதன் இருப்பது ஒரு நாள், இறுதியிலே எல்லோரும் எல்லா ஜீவன்களும் இறப்பது ஒரு நாள்.
ஆமா. ஆமா. ஆமாங்க ஐயா.
ஏன் சொல்றேன்னா, இந்த வையகத்திலே பிறந்தவர்கள் ஒரு தாயின் கர்ப்பத்திலே இருந்து வெளியே புறப்படும் பொழுது ஒரு குடத்தை உடைத்துக் கொண்டு வருகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன குடம் தெரியுமா?
என்ன குடங்க ஐயா?
ஒரு தாய் பிள்ளையை ஈன்றெடுக்கிறாள் என்று சொன்னால் தாயின் கருவறையிலே உடைக்கப்படும் குடம் பன்னீர் குடம்.
ஆ ஆ பன்னீர் குடம்.
பன்னீர் குடம் உடைஞ்சாதான் குழந்தை பிறக்கும்.
ஆமாங்க ஐயா.
நாம் வாழ்வாங்கு வாழ்ந்து நம் தலைபுறத்திலே கொண்டு சென்று சேர்க்கும் இடத்திலே உடைக்கப்படும் குடம் தண்ணீர் குடம்.
ஆ தண்ணீர் குடம்.
இது கர்ப்பத்தில் உடைக்கும் குடம் பன்னீர் குடம், தலைபுறத்திலே உடைக்கப்படும் குடம் தண்ணீர் குடம்.
பன்னீர் குடம். தண்ணீர் குடம்.
தாயின் கர்ப்பத்தில் உடைக்கும் குடத்திலேயும் தண்ணீர் இருக்கிறது, தலைபுறத்திலே உடைக்கும் குடத்திலேயும் தண்ணீர் இருக்கிறது.
ஆமா ஐயா. ஆமா.
அதனால்தான் பெரியவங்க என்ன சொன்னாங்க, கொண்டு சென்று நீரும் நெருப்புமாக மாற்றி விட்டாயான்னு கேட்பாங்க.
ஆ ஆ
ஏன்? நீர் என்று சொன்னால் அப்பனின் விந்து, நெருப்பு என்று சொன்னால் தாயின் கர்ப்பம் கருவறை.
ஆமா. கர்ப்பம் உண்டு.
அதனாலதான் அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே பெத்தவங்க வயிறு எரிஞ்சு ஏதாச்சும் சொன்னா சத்தியமா பலிக்கும்.
ஆ ஆ
இன்னைக்கும் தாயின் மனம் நோக செய்யக்கூடாது.
ஆமாங்க ஐயா. ஆ
பெற்ற தாயை மனம் வருத்த செய்தால் அவர்கள் அழாமல் உள்ளுக்குள்ளே நினைத்தாலும் அந்த சொல் பலிக்கும்.
ஆ ஆமாங்க ஐயா.
அதனால்தான் அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையிலே என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ ஆமாங்க ஐயா.
இந்த நாடகம் எதற்குன்னா R.K. ஏழுமலைக்காக வேண்டி இன்று இரவு 15ஆம் நாள், 16 நாள் கிடையாது, வெடிஞ்சாதான் 16.
ஆ ஆ ஆமாங்க ஐயா.
15ஆம் நாள் எதுக்கு?
ஆ
இன்று இரவுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆ
நடப்பு என்று சொல்வார்கள்.
நடப்பு.
ஆமா, நடப்புனா என்ன தெரியுமா?
ஆ என்னதுங்க ஐயா?
இந்த பூத உடலிலே இருந்து ஆன்மா பிரிந்தாலும் ஒரு மனிதன் எப்படி ஆடை கிழிந்து விட்டால் வேறொரு ஆடை அணிந்து கொள்கிறானோ அதே போன்று இந்த பூத உடலுக்கு வயோதிக பருவம் வந்து விட்டால் வேறொரு இந்த உடலை விட்டு, பூத உடலை விட்டு அந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய உயிர் வேறொரு பொந்திக்குள்ளே சென்று புகுந்து கொள்கிறது.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஓஹோ.
அதனாலே அதுவரையில் இந்த 15 நாட்கள் வரையிலே நம் இல்லத்திலே இருக்கும் R.K வீட்டு தூணுல கால கிங்கிலியர்கள், கால தூதர்கள் அந்த உயிரை பிடித்து கட்டிவிட்டு செல்லுகிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க ஐயா.
இன்றிரவு நள்ளிரவு 1 மணி நாழிகைக்கு மேலே மீண்டும் கால கிங்கிலிகள் 15 நாள் பொறுத்து வந்து சங்கிலியால் பிணைத்து ஈமச்சடங்கு செய்யக்கூடிய திலோர்தர்ப்பணம் செய்யக்கூடிய இடம் குளக்கரைக்கு இழுத்து செல்வதனால், நடத்தி அந்த ஆன்மாவை செல்வதனால் இன்னைக்கு பேரு நடப்பு.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ நடப்பு.
நாளை விடிந்தால் கருமாதி.
கருமாதி.
கரு என்று சொன்னால் உயிர்.
ஆ
தாயின் கர்ப்பத்தில் அதெல்லாம் கண்ணதாசன் எழுதியிருக்கான்.
ஆ சைலன்ஸ்.
சிந்திய நெல்மணி. அட மோதி சிந்திய வெண்மணி சிப்பிக்குள் முத்தாச்சு,
ஆ. ஆ.
செந்நிற மேனியில் என்மனம் பித்தாச்சுன்னு கண்ணதாசன் எழுதின மாதிரி இந்த ஒரு சிறு துளி தாயின் கருவறையில் சென்று, கரு என்று சொன்னால் உயிர், மா என்று சொன்னால் பெரியது, வயிறு வளர்ந்து இறுதியிலே முடியாண்ட மன்னர்களும் நாம் இறுதியில் பிடி சாம்பலாகிறோம்.
ஆ. ஆ. ஆமாங்கய்யா. ஆ.
அதனால்தான் பிடி சாம்பலாகும் காரணத்தினாலே நீர் இல்லாத நெற்றிப்பால், நெய் இல்லாத உண்டிப்பால், ஆறு இல்லாத ஒரு கழகுபால், மாறில் உடன்பிறப்பில்லாத மடல் உடல்பால், மடகோடி இல்லாத மலைப்பால் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ. ஆமா. ஆ. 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 ஆமாங்க ஐயா.
விடிஞ்சா கருமாதி.
ஆ.
அதான் வேத ஓத வேதங்கள் ஓதுவதற்காக வேதியர்கள் வந்து வேள்வி தீயிலே அந்த ஆன்மாவை வானுலகம் அனுப்பி வைக்கிறார்கள்.
ஆ. ஆ. ஆ.
அதான் கருமாதி.
கருமாதி.
மீண்டும் அவன் செய்த கருமவினைக்கு ஏற்றவாறு நாயாகவோ கழுதையாகவோ மீண்டும் மனித பிறவியோ செய்த புண்ணியத்திற்கும் பாவத்திற்கும் ஏற்றவாறு மீண்டும் மறுபிறவி ஜனனம்.
ஆ. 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 ஆமாங்க ஐயா.
அதனால்தான் அரிதரிது மானிடாய் பிறத்தல் அரிது, கூன் குருள் செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது.
ஆ. ஆ.
அப்படி பேடு நீங்கி பிறந்திட்ட பொழுதிலும் தானமும் தவமும் தான் செய்தல் அரிது.
ஆ. ஆ.
தானமும் தவமும் தான் செய்த பொழுதிலும் வானுலகம் செல்ல வழி கிடைக்குமே.
ஆ. ஆ.
அதனால கூடுமான அளவுக்கு தவறு செய்யக்கூடாது.
ஆ. ஆமாங்க ஐயா.
அறியாமல் செய்வது தவறு, தெரிந்தே செய்வது தப்பு.
ஆ. ஆ.
தவறு என்பது மன்னிக்கப்படும், தப்பு என்பது தண்டிக்கப்படும்.
ஆ.
அதனாலே அந்த ஆர்கேவனுடைய ஆன்மா சாந்தி பெற இன்று கிஷ்கிந்தா காண்டத்திலே ராம காவியத்திலே கிஷ்கிந்தா காண்டம் என்று சொல்லக்கூடிய நாடகம் தான் இந்த வாலி மோட்சம்.
ஆ. வாலி மோட்சம்.
புரியுதா?
ஆமாங்க ஐயா.
வாலி எப்படி பிறந்தான் என்பதெல்லாம் பார்த்துக்கிறாங்க, சொல்ல தேவையில்லை.
ஆ. ஆமாங்க ஐயா.
இந்த வாலியினுடைய வலிமை என்ன, அவன் செய்த செயல்கள் என்ன, இறுதியில எப்படி மோட்சம் அடைகிறான் என்பதை மீண்டும் தொடர்ந்து காண்பார்கள்.
ஆ. ஆ. ஆமாங்க ஐயா.
ஆகையினாலே இப்பொழுது சென்று என்னுடைய மனைவி அமிர்தத்திலே பிறந்தவள், என்றும் இளமை குன்றாதவள் யார் தெரியுமா?
ஆ. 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 ஆமா. ஆ.
தாரை என்று சொல்லக்கூடியவள்.
ஆமாங்க ஐயா.
அப்பேற்பட்ட என் மனைவியை சென்று சந்திக்க வேண்டும்.
ஆ.
புறப்பட்டு வா.
மாணிக்க வினையேந்தி மாதேவி கலைவாணி ஏன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம்.
மாணிக்க வீணையேந்தி மாதேவி கலை.